மா முல்லை மல்லி எல்லாம் கம்மியா எடுத்துக்கோ.
சின்னதெல்லாம் அங்க போட்டுக்கலாம். மல்லி மலர் சொல்லுமா.
போடு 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 போய்க்க. அங்கிருந்து அங்கிருந்து எடுத்து போடுறா, பரவாயில்ல.
நீ அங்க எச்சா போறீங்க.
ஏடா போடண்டா இந்த போடு, என்ன நீ போடு. போடு, நீ போடு. நீ கேட்டு.
வெளிஸ்திரி ஒரு நாளைக்கு வரணுங்க.
வீடாடியா?
அவ்வளவுதான்.
சரி, நீ மூணு மணி போல வாடா.
ஒரு நாளைக்கு ஒண்ணுமே இல்லை நம்ம.
முள்ளு தான் முள்ளு தான் வேணும் அந்த அம்மா. அங்க ப- பஜாருக்கு போகணும்னா முள்ளு வாங்கினு வா, பால் வந்து எடுத்து கூட. ஆ சரி சரி, எனக்கு ஃபோன் போடு. அது திருச்சி போகணுமா, அதெல்லாம் அப்படி போகக்கூடாது.
இல்லம்மா, சும்மா மிக்சில போட்டுமா அது.
தண்ணி ఇద్దరు వరకాలు చేసావు ఏమ్మా నీకు? అయ్యో రామా.
தாத்தா கற்பூர கொளுத்து வா தாத்தா.
அந்த அம்மா புண்ணியம், அந்த அம்மா புண்ணியம் மாடு துண்ணுமாயா அன்றான் చేసాక తల్లి.
ఆనందలే.
அவங்க தேங்காய் நல்லா விடுது, இந்த தேங்காய் கூட நல்லா விடுது.
தட்டு தட்டு வரும். தட்டு தட்டு நல்லா தட்டு. கொப்பரை தேங்காய் நல்லா தான் ஓடிது.
புற்று ஆ புற்று.
அவ தெய்வமாகறா கும்பிட்றதுனால ஒன்றும் கிடையாது.
அம்மா இல்லம்மா.
அவனை பார்க்க மாட்டான், தெய்வம் முக்கியம். நான் பார்க்க மாட்டேன்.
கடைசியா
என்னமோ போறதுக்கு இல்லையா வச்சுட்டு போடா சங்கடம் வச்சுட்டு போடா, அல்ல சங்கடம்.
எப்பா நீ கூட ஏன் நில்லுப்பா.
யாரு? நான் இதுப்பா.
அண்ணன் போ, அண்ணன் போ, அண்ணன்
போ, போ, போ.
ம், அப்படியே இரு. ம், அந்த பக்கம் போ, ஃபேமிலியாக போகல.
பாளையம் தாத்தா மேல உட்காந்துட்டு வர அவர் பேச போறாரு.
மீனுக்கு பாருக்க பாளையம், மீனுக்கார பாளையம்.
தாத்தா பாருங்க.
చేసాక తల్లి.
ఆనందలే.
ఆనందం.
Yeah.